Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய்ஸ்தாவின் அன்பு வணக்கங்கள். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது நான் மிகவும் ரசித்து கேட்கும் ஒரு பாடல். பழைய பாடல் தான், ஆனால் இன்றைக்கு பார்த்தாலும் இன்றைய குழந்தைகளுக்கும் உற்சாகம் தரும் பாடல். காதலை இவ்வளவு அழகாக இவ்வளவு உன்னதமாக சொல்ல முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. பூவின் மெல்லிய பூங்கொடி, அடடடா, அந்த ஃபர்ஸ்ட் அந்த சொல்ற மாதிரி அந்த பிஜிஎம்னு ஒன்று வரும் பாருங்க, அது அந்த லாலலான்னு ஒரு ஹம்மிங் வரும். அது அப்படியே நம்ம மனசு எவ்வளோ சோகத்துல இருந்தாலும் அப்படியே உற்சாகம் வந்துடும். அடுத்தது அந்த பாட்டை பாருங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஜெய்சங்கர் அவங்க வாசிச்சுக்கிட்டே பாடுறதும், லக்ஷ்மி அவங்க எதுவுமே டான்ஸ்லாம் ஆட மாட்டாங்க, அப்படியே எக்ஸ்பிரஷன் ஒன்லி அவங்களுக்கு க்ளோஸ் அப் ஷாட் எக்ஸ்பிரஷன்ஸ் தான். இவங்க பாட பாட ஒவ்வொரு வரிக்கும் அவங்க கொடுக்குற எக்ஸ்பிரஷன்ஸ் மாடுலஸ் எவ்வளோ அருமையா இருக்கும் தெரியுங்களா? அதே மாதிரி அந்த வரிகளுக்கு இவர் அங்கங்க எந்திரிச்சு எந்திரிச்சு நடனம் ஆடுவார் ஜெய்சங்கர். அவ்வளோ ஒரு ஆரம்பத்துல அந்த முதல் தொடக்க பேராவுக்கு அவர் ஆடுற டான்ஸை பாருங்க, அப்படியே ஒரு இயல்பா ஆடுற மாதிரி இருக்கும், அப்படியே உற்சாகமா இருக்கும். நாம எந்திரிச்சு ஆடலாமா அப்படின்னு தோணும், அந்த மாதிரி இருக்கும் அந்த நடனம். ஆனா முழுக்க அந்த பாடலை பார்க்கும் பொழுது ஒருவேளை இந்த பாட்டுக்கு நாகேஷ் அவர்கள் கோரியோகிராஃப் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா அந்த நடன அசைவுகள் எல்லாமே நாகேஷ் அவர்கள் தான் நமக்கு நினைவை ஊட்டுது. இது என்னன்னு எனக்கு தெரியல. அந்த நடன கோரியோகிராஃபர்கிட்ட இருந்து நாகேஷ் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டாரா, இல்லை நாகேஷ் அவர்கள் கோரியோகிராஃபராகவும் வேலை பார்த்தாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அந்த டீட்டெயில்ஸ் போய் பார்த்தோம்னா நடனம்லாம் யாருன்னு வரல, என்னால் கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு யாருக்காவது இந்த விவரம் தெரிஞ்சா சொல்லுங்க. இது ஒரு பக்கம். அந்த பாடல் வரிகளை கேட்டோம் அப்படின்னா அந்த கதையே அதுல வந்துடும். அந்த கடைசி வரியில வரும், நாளை அந்த வானில் மேகம் தோன்றுமோ, அந்த மேகம் வானுக்கு சொந்தமோ, நானும் அந்த மேகம் ஆவேனோ அப்படின்னு, நாளைய நிலைமை ஆகும் மாறுமோ அப்படின்னு வரும். அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாட்டு லட்சுமி அவர்களின் பிறந்த நாளுக்காக பாடுகின்ற பாட்டு. அந்த பாட்டோட சந்தோஷம் முடிஞ்சிருது. இவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறது அப்படியே டோட்டல் சுச்சுவேஷன் மாதிரி ஜெய லட்சுமி அவர்கள் வேற ஒருத்தவங்களை திருமணம் செஞ்சுக்கிற மாதிரி சோகமா போடும். இதே பாட்டு திரும்பி சோகமாகவும் வரும், அப்படியே ரொம்ப அழகா இருக்கும். இது அப்படி கூடி அமைஞ்சு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பாடல் வரிகள், இசை, நடனம், அந்த நடிப்பு எல்லாமே ஓவராலா அப்படியே மொத்தமா 200க்கு 200 என்ன 200க்கு 1000 கூட போடலாம். அப்படி ஒரு பாடல். இந்த மாதிரி மீண்டும் ஒரு பாடலை கொடுக்கவே முடியாது. ஏன்னா ரீக்ரியேஷன்லாம் பண்றாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி ரீக்ரியேஷன் பண்ணவே முடியாது. லக்ஷ்மி மாதிரியும் ஜெய்சங்கர் மாதிரியும் அந்த பாடலை இசையமைத்தது சங்கர் கணேஷ். எவ்வளோ ஒரு உற்சாகமான பாடல் பாருங்க. திரும்பி ரீக்ரியேட் சான்ஸே இல்லை. நீங்க என்ன சொல்றீங்க? இந்த பாட்டை நீங்க கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கு கேட்கும்போது என்ன தோன்றியது? அப்படி கேட்கணும்னா ஓடுங்க ஓடுங்க, உடனே பாருங்க, கேளுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you.